அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி எட்டாம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் காலமறிதல், குறள் நானூற்றி எண்பத்தி ஆறு. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. தெளிவுரை: ஊக்கமுடையவன் அடங்கி இருத்தல் போர் செய்யும் ஆட்டுக்கடா தன் பகையை தாக்கும் பொருட்டு பின்னே கால் வாங்குவதை போன்றது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது விளிம்பாக, ராகு கும்பத்தில் விளிம்பில், சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட சந்திரனும் விளிம்பில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும் என்று. மீடியா, திரைத்துறை மீது ஆர்வம் ஏற்படும் என்று. எப்போதும் மனம் பற்றி சிந்தனை இருக்கும். குறுக்கு வழியில் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். வட்டி, நிதி, வாசனை திரவியங்கள், ரத்தினங்கள், நிதி சார்ந்த பணிகள், பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும் என்று. புராதன பொருட்கள் மீது நாட்டம் ஏற்படும். சுற்றுலா செல்லும் இடங்களில் இருந்து வாங்கி வைப்பீர்கள் என்று. விளையாட்டில் ஆர்வமாக கலந்து கொள்வீர்கள். உங்களுக்கு அதீத கற்பனை ஆற்றல் உண்டு. இருப்பினும் அதை காசாக்குவதில் திறமை இல்லை. பணம் என்ன முக்கியமா என சொன்னாலும் அதை சதா தேடிக்கொண்டுதான் இருப்பீர்கள். இன்றும் அப்படித்தான். இன்று போதைக்கு அடிமையாகுதல், அவமானப்படுவது, கெட்ட பெயரை பெறுவது, சமூகத்தால் அருவருப்பாக பார்க்கும்படியான நிலையை அடைவது, தொடர் பிரச்சனை, உறவினர்கள் உதவிகள் இல்லாமல் போவது, அமானுஷ்யம், புதையல், லாட்ரி, சூதாட்டம் மீது ஆர்வம், இப்படியாக இன்றைய கோச்சாரம் இருக்கிறது. கவனம் இருக்கட்டும். நேரம் தவறாமை போன்றவற்றை பிறருக்கு கூறினாலும் உங்களால் கடைபிடிக்க முடிவது இல்லைதான். ஆனாலும் இன்றும் முயற்சி செய்வீர்கள். பெண்கள் உங்களுக்கு கணவர் மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். நண்பனின் வீட்டு திருமணத்தை முன்னின்று தலைமை ஏற்று நடத்தும் பொறுப்பு உங்களிடம் வரும் என்று உங்களை முன்னிறுத்துவார்கள். யாரிடம் பேசுவதென்றாலும் கவனம் தேவை. வீணான பொல்லாப்புக்கு ஆளாக நேரிடும். அதுவும் சுப நிகழ்ச்சியில் மிக்க கவனமாக பேசுவது அவசியம். சென்ற இரண்டு நாட்களாக இருந்த பணத்தை பற்றிய மன இறுக்கம் இன்று விலகும். அதற்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும் என்று.
இன்று பழனி, சரவணன், கார்த்தி, சலம், அழகு, கௌரி, லாவண்யா, பாலாஜி, பிரேமா, அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், மஞ்சுளா, ஜரீனா, பக்ருதீன், சேது, வருண், முகம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று குடோன், மாற்று மத கோயில்கள், நிழலான பகுதி, பரந்து விரிந்த பகுதி, உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோலில் புதுவிதமான சரும வெடிப்பு ஏற்படும். பித்த நோய்கள், உடல் இளைத்தல், முடி தொடர்பான நோய்கள், ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நாள்பட்ட நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.